ஒரு லட்சம் ரூபாயை அள்ளி கொடுத்த ஓபிஎஸ் மகிழ்ச்சியில் தொண்டர்கள். நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. நமது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நேற்றைய தினம் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கோட்பாடு என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி எதிரில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு தகவலை சொல்லிட்டு இருக்காங்க. அவர் எப்படி அப்படின்னா, அவர் கூட இருக்கிற நபர்களை கவனித்துக் கொள்ள மாட்டார், அவர் அவர் குடும்பம் மட்டும்தான் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் ஓபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாகத்தான் தற்போது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஏழு குடும்பங்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி என மொத்தமாக ஒரு ஏழு லட்சம் ரூபாயை நிதியுதவியாக அளித்திருக்கிறார் நமது ஓபிஎஸ் அவர்கள். அதுவும் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திருவண்ணாமலையில் மகா தீப மலையின் அடிவாரத்தில் உள்ள வ உ சி நகரில் கடந்த ஒன்றாம் தேதி பலத்த மழை பெய்தது. அப்போது மழையில் ஏற்பட்ட மண் சரிவில் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் படும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வீடுகளில் இருந்த கூலி தொழிலாளி ராஜ்குமார், அதே போல பார்த்தீங்கன்னா இவரது மனைவி மீனா, கௌதம், மகள் இனியா, அதே பகுதியைச் சேர்ந்த சுரேஷ், மகள் மகா, இந்த மாதிரி நபர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இடிபாடுகள் சிக்கி உயிரிழந்திருக்கிறாங்க. தலா ஒரு குடும்பத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி அளித்திருக்கிறாராம் நமது ஓபிஎஸ் அவர்கள். இந்த நிலையில் உயிரிழந்த ஏழு பேரது குடும்பங்களுக்கு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பாக தலா ஒரு லட்சம் நிதியுதவியை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று தினம் வழங்கி ஆறுதல் கூறியிருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இப்ப இது வரைக்குமே திமுக அரசு நிதியுதவி சொல்லியிருக்காங்க. அதாவது இறந்த குடும்பங்களுக்கு ஒரு கொஞ்சம் அமௌண்ட் தரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பணம் என்பது இன்னும் அவருடைய கையிலே கிடைக்கல. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் நேரடியாக அந்த களத்திற்கு அந்த இடத்திற்கு நேரடியாகவே போய் தலா ஒரு லட்சம் ரூபாய் அந்த குடும்பங்களுக்கு நிதியுதவி கொடுத்திருக்காங்க. வீடுகள் எல்லாம் மண் சரிவிலே சிக்கி சூறையாடப்பட்டது. அவர்கள் தங்குவதற்கு கூட இடம் இல்லாமல் இருக்க அந்த நபர்களுக்காண்டி குடிசை போட்டுக் கொள்வதற்கும் அவருடைய இன்றைய இப்போது இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவியாக அளித்திருக்கிறாராம் ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இருந்து அதிமுகவுடைய நிதியே பணமே எவ்வளவோ இருக்கிறது, அந்த பணத்தை கூட எடுத்து கொடுக்காமல் தான் இன்றளவுமே இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல் முறையாக ஒரு வெற்றியையும் பதிவு செய்திருக்கிறார். அதாவது இரட்டை இலை சின்னம் அதிமுக அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஓபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்களுடைய கருத்துக்களை கேட்காமல் நீதிமன்றங்கள், தேர்தல் ஆணையங்கள் எந்த பதிலையும் ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்கள் அதிரடியான உத்தரவுகளையும் போட்டிருக்காங்க. இது ஓபிஎஸ் தரப்புக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.